Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப் கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். 3 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இன்னைக்கு கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full work saree அந்த பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு எல்லோவில் கிரே அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து பைப்பிங் வந்து ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக கிரேல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் என்ன ப்ரைஸ் சேல் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான பீகாக் கிரீன், நல்ல ஒரு கிரேல எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் மொத்தம் ஆறு கலர், ஆறுமே செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான பேரட் கிரீன் கிரே, இந்த கலர்ஸ்ல எல்லாமே விசித்திரம் அந்த மெட்டீரியல். அதில் நல்ல ஒரு எல்லா காம்பினேஷனும் கிரே வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக கிரேல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு கோல்டன் கலர் எம்ப்ராய்டரி வந்து பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக கோல்டன் கலர்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. மெட்டீரியல் டிரான்ஸ்பரண்டா இருக்கு, அது ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பல்லு சாரி பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல கிரேல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. ஆன நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க் கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா கிரேல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் பட்டு எல்லோ, நல்ல ஒரு சில்வர் பார்டர் செமையா இருக்குல்ல. பல்லு நல்ல ஒரு சில்வர்ல வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். பிளவுஸ் மேவும் சில்வர் மேட்ச் வரப்ப இன்னும் ரொம்ப செமையா இருக்கு. சில்வர் பேட்டர்ன் வந்து பார்டர் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு பார்டர்ல பார்டர் நல்ல ஹெவி ஒர்க் எம்ப்ராய்டரி. இந்த பாட்டம்லேயும் நல்ல ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல கான்ட்ராஸ்டாக வரப்போ இன்னும் ரொம்ப செமையாக இருக்குது. இதில் மொத்தம் எட்டு கலர், எட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ்மே நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் அந்த பார்டர் மேட்ச் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான pink, double side border pattern embroidery வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் மேமும் பிங்க்ல வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான நல்ல ஒரு mango yellow, double side border pattern embroidery pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு ஹெவி ஒர்க் பேட்டர்ன். பிளவுஸ் மேமும் ஆரஞ்சில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. ஆன கிரே, நல்ல ஒரு embroidery pattern, double side heavy work border pattern. Blouse கிரேல வர, டார்க் கிரேல வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான நல்ல ஒரு radium pink, double side border pattern, நல்ல ஒரு ஹெவி எம்ப்ராய்டரி பேட்டர்ன். இந்த கலர், இந்த பேட்டர்ன்ல எல்லாமேவும் எட்டு கலர் இருக்கு. எட்டுமே நல்ல ஒரு ஹெவி ஒர்க் பேட்டர்ன் தான். இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. நல்ல ஒரு fluorescent green, embroidery pattern, double side border heavy ஒர்க்காக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. நல்ல ஒரு dark Rama blue, double side border pattern embroidery pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. ப்ளவுஸ் மேம் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட price 320 only. Fluorescent green embroidery pattern, நல்ல பார்டர் ஹெவி ஒர்க் பார்டராக இருக்கப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டான க்ரீனில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.